நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதியில் தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வு வழங்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாஞ்சோலை விவகாரத்தில் புகார் அளித்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் யாராவது தன்னிடம் புகார் தெரிவித்தால் உடனடியாக விருப்ப ஓய்வை ரத்து செய்வேன் என மாவட்ட ஆட்சியர் உறுதி அளித்துள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை பகுதியில் மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, குதிரைவெட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் PPTC company என்ற பெயரில் தேயிலை தோட்டம் செயல்பட்டு வந்தது. இந்த தேயிலையில் கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அங்கு பணிபுரிந்துள்ளார்கள். தற்சமயம் வருகின்ற 2028ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 99 ஆண்டுகள் குத்தகை முடியக்கூடிய சூழ்நிலையில் அங்கிருந்து தொழிலாளர்கள் படிப்படியாக வெளியேற்றும் பணியில் PPTC கம்பெனியும் வனத்துறையினரும் மற்றும் தமிழக அரசும் அதை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது 540 குடும்பங்கள் இருந்த நிலையில் தற்போது 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தற்போது கீழே இறங்கியுள்ளார்கள். தற்போது 340 குடும்பங்கள் மட்டுமே தான் மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு ஆகிய பகுதியில் தங்கள் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் புரிந்து வருகிறார்கள். கடந்த 14ஆம் தேதி முதல் அவர்களுக்கான பணி என்பது வழங்கப்பட மாட்டாது என்பதும் PPTC company என்பது தெரிவித்ததன் காரணமாக அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்றதன் பேரில் அவர்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நீதிபதிகள் தெரிவித்ததன் காரணமாக தற்போது 340 குடும்பத்தினரும் அதே பகுதியில் இருந்தார்கள். இந்த செய்தி தொடர்பாக Jaya Plus அந்த கள ஆய்வில் இறங்கும் போதே அங்குள்ள தொழிலாளர்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக தெரிவித்தது, எங்களிடம் விருப்ப ஓய்வு பெறுவதற்காக கட்டாயப்படுத்துவதாக PPTC company மற்றும் வனத்துறையினர் மற்றும் தமிழக அரசு மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அங்குள்ள தொழிலாளர்கள் தெரிவித்தார்கள். அதனை நாம் Jaya Plus தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்தோம். இந்த நிலையில் நெல்லை மாவட்டத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் துணைத் தலைவர் பெருமுடையார் அதற்கான கேள்வியை எழுப்பினார். தொடர்ந்து அங்கு இருக்கும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தொடர்ந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு வருகிறதாகவும் அவர்களுக்கான வாழ்வாதாரம் என்பது இல்லாத சூழ்நிலை இருப்பதாகவும் தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் அங்கிருக்கிற தொழிலாளர்கள் தானாக முன்வந்து தங்களுடைய அந்த மலையை விட்டு இறங்கி தங்களுடைய அந்த பகுதிக்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் விருப்ப ஓய்வு பெறுவதாக யாராவது அவர்களை கட்டாயப்படுத்தினால் உடனடியாக அந்த தொழிலாளர்கள் நேரடியாக என்னிடம் தெரிவிக்கலாம் என தெரிவித்திருந்தார். ஆனால் ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அங்கிருந்து வந்த ஸ்ரீதேவி மற்றும் ரோஸ்மேரி உள்ளிட்ட சில பெண்கள் நேரடியாகவே மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தங்களுடைய அந்த குறைகளை தெரிவித்திருந்தார்கள். ஏனென்றால் அந்த பகுதியில் உள்ள எங்களுடைய பெண் தொழிலாளர்களை விருப்ப ஓய்வு பெறுவதற்காக PPTC company என்பது தொடர்ந்து கட்டாயப்படுத்தி வருவதாகவும் நேரடியாகவே மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தெரிவித்திருந்தார். அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவரோ அந்த ஸ்ரீதேவி மற்றும் ரோஸ்மேரி ஆகிய 2 பெண்களை மிக கடுமையான வார்த்தையால் திட்டி அவர் தன்னுடைய அறையிலிருந்து வெளியே செல்லுமாறும் உங்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருவேன் என்று மிரட்டியதாகவும் கூறப்பட்ட நிலையில தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவரை இந்த விஷயம் தொடர்பாக யாராவது தன்னிடம் வந்து விருப்ப ஓய்விற்காக கட்டாயப்படுத்தினால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த சம்பவம் வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக இன்னும் பலர் தங்களுடைய நேரடியாக அந்த பகுதிக்கு சென்று அந்த பகுதியுடைய மக்களின் குறைகளை கேட்டு நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரும் மேலும் அந்த கட்டாயமாக விருப்ப ஓய்வு பெறுவதற்காக அவர்களை டிபிடிசி கம்பெனி வந்து முயற்சி செய்வதை வந்து தடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதால் பல்வேறு அமைப்பினரும் தங்கள் கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள்.
செல்வராஜ், தகவல்களுக்கு நன்றி.